Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கோடை வெயிலுக்கு குளிர்ச்சியோடு சேர்த்து புத்துணர்ச்சியும் தரக்கூடிய சில உணவுகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். summer சீசனில் வெளியில் போகிறதுக்கு முன்னாடி ஒரு நெல்லிக்காயை எடுத்து வாயில் போட்டு அப்படியே மென்று சாப்பிட்றாம வாயிலேயே அடக்கி வச்சுக்கிட்டு வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா இது நமக்கு நல்ல புத்துணர்ச்சியை தரும். நமது உடலில் நீர்ச்சத்து குறையிறப்ப நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி எண்ணம் வரும். அதிக நீர்ச்சத்து கொண்ட உணவுகளை சாப்பிட்ட உடனே அந்த சோர்வு இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். தர்பூசணியில் அதிக அளவு நீர்ச்சத்து இருக்குது. இதை அப்படியே பழமாக கூட நம்ம சாப்பிட்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கப் தர்பூசணி சாறில் 2 டீஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு, 1 டீஸ்பூன் தேன் சேர்த்து அதன் மேலே கொஞ்சம் நறுக்கி வச்ச புதினாவை தூவி ஜூஸ் போல் செஞ்சு நம்ம குடிச்சிட்டே வரும்போது கோடை காலத்தில் இருக்கக்கூடிய சோர்வு எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறைஞ்சு போயிடும். வெள்ளரிக்காயும் கூட தர்பூசணி போல தான் அதிக நீர்ச்சத்து கொண்டது. வெள்ளரிக்காயை நறுக்கி அப்படியே கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வெள்ளரிக்காவோட மிளகுத்தூள் தூவி புதினா துவையில தொட்டு கூட சாப்பிடலாம். இது கூடுதல் புத்துணர்ச்சியை கூட இந்த summerல நமக்கு கொடுக்கும். அன்னாசி பழமும் கூட உடலுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கறதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அன்னாசி பழத்தை நறுக்கி பழமாக அப்படியே கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஜூஸ் போட்டு கூட குடிக்கலாம். நறுக்கி அன்னாசி பழம் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதோடையே வெள்ளரிக்காயும் ஒரு கப் எடுத்து இது ரெண்டையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டு குடிச்சிங்கன்னா உடல் சோர்வு பறந்து ஓடிரும். பப்பாளி பழமும் கூட உடல் சுறுசுறுப்பாக இருக்க வச்சிருக்கு அப்படின்னு சொன்னா ஆச்சரியமா தானே இருக்கு. பப்பாளியில் இருக்கக்கூடிய அதிக அளவு நார்ச்சத்து மற்றும் விட்டமின் சி இது எல்லாமே மூளைக்கு உற்சாகம் தந்து சுறுசுறுப்பாக நம்மளை வச்சிருக்க உதவுது. ஒரு கப் பப்பாளியை மிக்சியில் அரைச்சி அதோட அரை கப் தயிர் சேர்த்துக்கோங்க. இதில் அளவாக தேன் கலந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் தூவி குடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பப்பாளி லசியை காலையில் 11 மணிக்கு நீங்கள் குடிச்சிங்கன்னா அந்த நாள் முழுக்க புத்துணர்ச்சியாக இருக்கலாம். புத்துணர்ச்சியை தரக்கூடிய இயற்கையின் பானம் அப்படின்னா இளநீர் தான். இது உடலுக்கு ரொம்ப சத்தானது. குளிர்ச்சியையும் அதோட சேர்த்து புத்துணர்ச்சியும் இந்த summer சீசனில் நமக்கு தரக்கூடியது இந்த இளநீர். அது மட்டும் இல்லாமல் இந்த இளநீர் உடல்ல இருக்குள்ள அந்த உப்பினுடைய அளவை கட்டுப்படுத்த உதவுது. கொழுப்பு சத்து கூட இந்த இளநீர்ல கம்மியாக இருக்குது. அதனால நீங்கள் வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இளநீர் இந்த summer சீசனுக்கு ஒரு சிறந்த பானமாக இருக்கும்.
மோர் விட்டமின் பி, பொட்டாசியம், புரதம் நிறைந்த ஒரு இயற்கை உணவு. மோர் குடிக்கிறதுனால உடல் புத்துணர்ச்சி மற்றும் சுறுசுறுப்பு பெறுது. இது நமது உடலுக்கு இயல்பான குளிர்ச்சியை தந்து உடல் வெப்பத்தை தணிக்கிறதுனால summer சீசனில் எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கிய பானம் அப்படின்னா மோரை சொல்லலாம். கீரை வகைகளில் அதிக புத்துணர்ச்சி தர்றது அப்படின்னா புதினா தான். புதினாவினுடைய நறுமணமே நமது மூளையினுடைய செயல்பாட்டை தூண்டி நம்மளை சுறுசுறுப்பாக வைக்க வச்சிரும். அந்த அளவுக்கு அதோட ஃப்ரேக்ரன்ஸ் செம்மையாக இருக்கும். பொதுவாகவே புதினா உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்று தான். லெமன் ஜூஸ் போடுவோம்ல, அதோட புதினாவை சேர்த்து நம்ம குடிக்கிறப்ப உடலுக்கு குளிர்ச்சியை தர்றதோடு மட்டும் இல்லாமல் புத்துணர்ச்சியும் சேர்ந்தே கிடைக்கும். புதினா இலைகளை காய வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா அந்த பொடியை பயன்படுத்தி மின்ட் டீ கூட நம்ம போட்டு குடிக்கலாம். இதனால உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஆரஞ்சு பழத்தை பிழிஞ்சி அதோட ஒரு கரண்டி தேன் சேர்த்து ஜூஸ் ஆக்கி குடிக்கிறப்ப நமது உடலுக்கு உடனடியாக எனர்ஜி கிடைக்கும். அது இந்த சம்மருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இளநியை வாங்கி அதை உடச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதோடையே நொங்கையும் நறுக்கி போட்டு அதை அப்படியே சாப்பிட்டோன்னா இந்த சம்மருக்கு செம்ம புத்துணர்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் நமது உடலை வச்சுருக்கோம். எலுமிச்சை சாறு, அதாவது லெமன் ஜூஸ், நமது உடலுக்கு அதிக புத்துணர்ச்சியை தரக்கூடிய ஒரு பானம். எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அதை சாறு எடுத்து அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே வெல்லத்தையும் போட்டு நல்லா கரைச்சி குடித்தோன்னா லெமன் ஜூஸ் ரெடி. இந்த வெல்லத்தில் இருக்கக்கூடிய இரும்புச்சத்து நமது உடலுக்கு வலிமை தர்றதோடு மட்டும் இல்லாமல் summer சீசனில் வருள்ள இந்த சோர்வையும் நீக்கிரும். இந்த வீடியோவில் கொளுத்தி எடுக்கிற இந்த கோடை வெயிலுக்கு குளிர்ச்சியை தர்றதோடு மட்டும் இல்லாமல் புத்துணர்ச்சியும் தரக்கூடிய சில உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறது தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.